மாதம் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் தூத்துக்குடி ஏரல் பக்கத்தில் மங்களக்குறிச்சின்னு ஒரு ஊர் இருக்காங்க. நிறையா மண் அள்ளிட்டாங்க தாமிரபரணி நதியில். எங்கள் ஊர் இந்த பக்கம், ஆற்றுக்கு இந்த பக்கம் குரங்கணி, ஏகப்பட்ட மண் அள்ளினாங்க. அதனால் தகவல் பெறும் உரிமை சட்டத்தில் கேட்டேன், எவ்வளோ மணல் அள்ளியிருக்காங்க, எவ்வளோ வருமானம் வந்தது அப்படின்னு. 31,627.50 லோடு. அது என்ன 50 லோடு தெரியல. 31,627 லோடுன்னா ரைட்டு, புள்ளி 50 லோடுனா என்ன? Of sand was quarried and a sum of rupees 1,89,076,500, 1,89,76,500 rupees was collected as revenue அப்படின்னு அதிகாரி Muthu Pandian BE assistant engineer executive engineer போட்டு இப்போ லெட்டர் கொடுத்துருக்காரு எனக்கு. அதில் வந்து கருணாநிதி ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாரு. மணல் கொள்ளையில் யார் ஈடுபட்டாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மணல் கொள்ளையில் யார் ஈடுபட்டாலும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது 2007இல், 2007. அவர் டாக்டர் ராமதாஸ் குற்றச்சாட்டுக்கு துரைமுருகன் பதில், மணல் விற்பனையை அரசு தான் செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு அவெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடியோ சொல்லிக்கிட்டு இருக்கான். பாமகக்காரங்க காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. வைப்பாறு ஆற்றுப்படுகையில் மணல் அள்ளுவதற்கு தடை விதிக்க வேண்டும். தடையெல்லாம் விதித்தா போகாது சார், மறியல் பண்ணணும். நான் வந்து வைத்தறிச்சலுக்கு 2008 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி துவங்கி இப்போ 30 நாள் நடந்து மணல் கொள்ளையை கண்டித்து சென்னை மகாத்மா காந்தி சிலையில் வந்து முடித்தேன். பெரிய பெரிய கதைலாம் இருக்குது. அதனால் மழை ஆற்று மணல்லாம் போயே போச்சு. ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மணல்லாம் திருப்பி செய்ய முடியாது. மணலை கொள்ளை அடிச்சு அடித்து காலி பண்ணிட்டானுங்க. ஜெய்ஹிந்த்.